ஹலோ ஆல், என் பையன் விளையாடுற சாக்கர் மேட்ச்க்கு வந்து இந்த சீசனுக்கு இதுதான் லாஸ்ட் மேட்ச்சு. லாஸ்ட் மேட்ச்சு நீயும் வரணும், அப்பாவும் வரணும், ரெண்டு பேருமே வரணும் என் மேட்ச் பார்க்க அப்படின்ட்டு காலையில் எந்திரிச்சதும் கூப்பிட்டான். நோ சொல்ல முடியாத அளவுக்கு கூப்பிட்டா யாரும் நோ சொல்லுவாங்க? சரி ஓகேடா வரேன் அப்படின்ட்டு நானும் கூட சேர்ந்து போயிருந்தான் அவன் மேட்ச் பார்க்குறதுக்காக. அவனுடைய டீம் நேம் வந்து Green pythons. எல்லா பசங்களும் ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. அவங்க தான் அவங்க கோச்சு. இந்த வயசில் கிட்ஸு வந்து எல்லாருமே 6, 7 அந்த ஏஜ் தான். இந்த ஏஜுக்கு பொறுமையாக அவ்வளோ புரிய வச்சு கோச்சிங் கொடுத்து ஒரு மேட்ச் லெவலுக்கு அவங்க ரெடி பண்ணுறதெல்லாம் வேறு லெவலு. கோச் வந்து செம்மையாக பண்ணியிருந்தாங்க. கிட்ஸு வந்து மேட்ச்சுக்கு முன்னாடி இப்படி எல்லாம் கையை வச்சுட்டு Green Python அப்படின்னு கிரவுண்டே அலற அளவுக்கு கத்துவாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு தடவை டீம் எல்லாம் ரெடி ஆகிட்டு Green Python அப்படின்னு கத்திட்டு அப்புறம் மேட்ச் விளாட போனாங்க. என் பையனுடைய ஜெர்சி நம்பர் வந்து 3. ரெடி ஆகிட்டாங்க மேட்ச் விளாடுறதுக்கு. ஓகே, வின்னர் லூசர் அது மெயின் இல்லைடா, நம்ம பார்ட்டிசிபேஷன் தான் முக்கியம் அப்படின்ட்டு என் பையனுக்கு நான் ஆல்ரெடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதனால் ஸ்டார்டிங்லலாம் அவன் லூசர் ஆகிட்டா கொஞ்சம் ஃபீல் பண்ணுவான், செய்வான். இப்போல்லாம் ஓகேம்மா, நெக்ஸ்ட் மேட்ச்சில் நான் வின் ஆயிடுறேம்மா அப்படிம்பான். அந்த தன்னம்பிக்கை வந்து இப்போவே நம்ம அந்த கிட்ஸுக்கு கொடுக்குறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். எனக்கு வந்து நான் அது பண்ணிட்டேன் அப்படின்ட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. பசங்க செம்மையாக விளாண்டாங்க அவங்க. ஏன்னா ஆப்போசிட் டீம் வந்து கொஞ்சம் எல்டர், ஒரு செகண்ட் கிரேட் லெவலில் இருந்தாங்க எல்லாருமேவும். அவங்களுக்கு டஃப்பு கொடுத்து விளையாண்டாங்க. மேட்ச் முடிச்சதுக்கப்புறம் எல்லா பேரண்ட்ஸையும் இப்படி வந்து நிற்போம். இப்படி தான் நின்றுட்டு எல்லோரும் குறுக்க உள்ள உள்ள ஓடி வருவாங்க, ஹாய் அப்படின்ட்டு. அதெல்லாம் வந்து பேரண்ட்ஸும் சேர்ந்து இன்வால்வ் ஆகி கிட்ஸை சியர் அப் பண்ணி அவங்கள கொண்டு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த சீசனை நாங்கள் முடிச்சிட்டோம். Tata, bye bye.